Taste Daily.
என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது அன்பார்ந்த நண்பா நண்பிகள் தோழா தோழர்களுக்கு வணக்கம்னு சொல்லி நேற்று vijay பேசின அந்த பேச்சுகள் தான் இன்னைக்கு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக நம்ம வந்து பல்வேறு சமூகம் சார்ந்த அரசியல் சார்ந்த விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக நேற்று நடந்த அந்த எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு புத்தக வெளியீடு, இந்த வெளியீட்டுக்கு முன்னாடி நான் உள்ள இருக்கிற அரசியலை பற்றி நம்ம பேசுவோம். இருந்தாலும் அதுக்கு முன்பாக நமக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒன்று ரெண்டு கேள்விகளை நான் முன் வச்சிடுறேன். இந்த நிகழ்ச்சியில் அம்பேத்கரனுடைய பேரன் ஆனந்த் டெல்டும்டே அவர் கலந்துக்கிட்டாரு, தவெக தலைவர் vijay, அதே போல் முன்னாள் நீதிபதி கே சந்துரு, அப்புறம் வழக்கமான இந்த புத்தகத்தினுடைய கதாநாயகனாக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளர், அதே போல் வாய்ஸ் ஆஃப் காமனுடைய நிறுவனர் அவர் தான். இவங்க எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. விகடன் குழுமத்தை சார்ந்தவர்களும் கலந்துக்கிட்டாங்க. இந்த கலந்துக்கிட்ட இந்த ச இந்த நிகழ்ச்சியில் பொதுவாக ஒரு புத்தகத்தை பற்றி வெளியிடுறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஒரு சிறப்பு அழைப்பாளர்கள் என்ன பண்ணுவாங்க, விஜயா vijay மையப்படுத்தி நான் சொல்லலை, பொதுவான புத்தக வெளியீட்டில் என்ன நடக்கும் அப்படின்னா அந்த புத்தகத்தை ஓரளவுக்கு அதை வந்து சம்மரியாவது தெரிஞ்சுக்கிட்டு இல்லை சில பகுதிகளை படிச்சுட்டு இந்த பகுதியில் இந்த மாதிரி கருத்துக்கள் இருக்குது, இது இப்படி இருக்குன்றது அந்த புத்தகத்தை பற்றிய பல விஷயங்களை வந்து அவங்க சொல்லுவாங்க. இவங்க ஏற்கனவே படித்தது, அந்த புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட குறிப்புகள், இந்த புத்தகம் எப்படி வெளியாச்சு, இல்லை கூடிய கருத்துக்கள் எப்படி த மக்கள் மத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்தும், எந்த அளவுக்கு முக்கியமான கருத்துக்கள்லாம் இதில் இருக்குன்ற மாதிரி புத்தகத்தை பற்றி பேசுவாங்க. ஆனால் நேற்று நடந்த அந்த சம்பவத்தை பொறுத்த அளவுக்கு இது ஏதோ ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிற ஒரு நபர் vijay அப்படிங்கிற ஒரு நபரை வந்து ரொம்ப பிரபலப்படுத்தி அவருக்கான ஒரு மாசை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக செஞ்சாரோன்ற சந்தேகமும் நமக்கு ஏற்படுகிறது. குறிப்பாக இந்த புத்தகத்தை படித்து புத்தகத்தினுடைய ரிவ்யூ சொல்லாமல் வெறும் அரசியல் மேடையாக அதை பயன்படுத்தப்பட்டிருக்குன்ற ஒரு சந்தேகமும் நமக்கு இருக்கு. அதே போல விஜயை ப்ரொமோட் பண்றதுக்கு தான் இந்த மாதிரியான நிகழ்ச்சி நடத்தப்பட்டதா? ஏன்னா அவர் வந்து துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு லேபிளில் அங்கே அவர் நிற்கல, வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிற ஒரு அவருடைய நிறுவனத்தின் லேபிளில் தான் நின்றுருக்காரு. அதையெல்லாம் வைத்து பார்க்கும்பொழுது இது புத்தக வெளியீடு அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் விஜய்க்கான ப்ரொமோஷனாக இருக்குமோன்ற ஒரு சந்தேகமும் இருக்கு. ஏன்னா நேற்று அவர் பேசின பேச்சில் குறிப்பாக ஆதவ் அர்ஜுன் அவர் தான் ஃபர்ஸ்ட் பேசுறாரு. என்னன்னா ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்று முதலில் உரித்த குரல் vijay அவர்களுடைய குரல் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டாயிரம் கோடி ரூபா தன்னை சுற்றி இருக்கக்கூடிய பிசினஸை விட்டுட்டு நீ அரசியல் வந்திருக்காருன்னு சொல்லி பெருமையா பேசுறாரு. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிற விஷயத்த vijay அவர்கள் முதல்ல சொல்லலை. இவர் எந்த கட்சியில துணை பொதுச் செயலாளராக இருக்கிறாரோ அந்த கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்ற ஒரு பெரிய கோலை செட் பண்ணி தான் அதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காருன்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் கவனிக்க தவறிட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். சரி, ஓகே, இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் விஜயை புகழ்ந்துட்டாரு. vijay வந்து சில விஷயங்களை பேசினாரு, அது மிகப்பெரிய அளவில் பூதாகரமாக வெடித்திருக்கிறது. குறிப்பாக திமுகவை விமர்சனம் பண்ணார். இருமா போடு இருநூறு தொகுதியில் நாங்கள் வெல்லுவோம்னு சொல்லி பேசுறாங்க, மக்களோட சேர்ந்து அவங்களுக்கு நான் எச்சரிக்கிறேன் சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த எச்சரிக்கையில ரொம்ப கடுமையான வார்த்தையெல்லாம் கூட அவர் பயன்படுத்துறார். ஒரு துரும்ப கூட கிள்ளி போடலை. வேங்கை வயல் பிரச்சனையை மையப்படுத்தி அவர் சொல்றாரு, வேங்கை வயல் பிரச்சனையில வந்து இன்னைக்கு வரைக்குமே அதுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, இவ்வளவு காலங்கள் இத்தனை ஆண்டுகள் தாண்டி ஒரு துரும்பை கூட கிள்ளி போடவில்லையே, இதையெல்லாம் இப்போது அம்பேத்கர் பார்த்தார், என்ன நினைப்பாரு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து திமுக கொஞ்சம் கடுமையான விமர்சனங்களை வச்சுட்டு அடுத்ததாக தொல் திருமாவளவன் அவர்கிட்ட போறார். ஏன்னா இந்த நிகழ்ச்சி அவர் கலந்துக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்துச்சு, ஆனால் இப்போ அவர் கலந்துக்கல இல்லையா. அதில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அம்பேத்கர் அவருடைய புத்தக வெளியீட்டுக்கு கூட கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு திருமா திருமாவுக்கு கூட்டணி கட்சியினுடைய அழுத்தம், ப்ரெஷர் எவ்வளோ இருக்குன்றது என்னால் யூகிக்க முடியுது. நான் இப்போ சொல்கிறேன், இந்த ம இங்கே அவருடைய அவர் இங்கே இல்லைனாலும் அவருடைய மனசு ஃபுல்லாகவே இன்னைக்கு நம்மளோட தான் இருக்குன்ற மாதிரி திருமாவை பொழுந்து ஒரு ஒரு வஞ்ச புகழ்ச்சி மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். ஒரு அம்பேத்கர் நீங்கள், ஏன்னா இன்னைக்கு நம்ம தேதிக்கு அம்பேத்கரை பற்றி பேசக்கூடிய மிக முக்கியமான நபர்களில் யார் அப்படின்னு கேட்டால் ஃபர்ஸ்ட் இடத்துல திருமா இருப்பாருன்றதை மாற்றுக்கிறதே கிடையாது. அப்படி ஒரு நபர், அப்படிப்பட்ட ஒரு நபர் இன்னைக்கு வந்து அம்பேத்கர் வெளியீ புத்தக வெளியீட்டில் இன்னைக்கு இல்லையன்ற மாதிரி ஒரு விஷயத்தை அவர் வந்து சூசகமாக அடித்தாலும், ஆனால் இன்னொரு பக்கம் அவர் வந்து பிடிச்சிட்டாரு. இதுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய விதமாக திருமா அவர்கள் பேசியிருக்கார். என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, விஜயுடைய மனசு மேடையில இல்லாம என்னை நோக்கியே இருந்திருக்கிறது. அது அதே போல இதை என்னால் புரிஞ்சிக்க முடியுது. நான் அவர் எங்கே இருந்தாலும் நான் எங்கே இருக்கிறேன்னு vijay எண்ணிக்கொண்டே இருக்கிறேன்னு சொல்லி vijay வந்து என்னை நோக்கி அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு, என்னுடைய வருகையை அவர் எதிர்நோக்கி எதிர்நோக்கிட்டு இருக்காருன்ற மாதிரி இவர் திருமாவளவன் கூட பேசியிருக்காரு. இப்படி ஒரு அரசியல் சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது. வெளிப்படையாகவே திருமாவளவனுடைய தேவை இந்த அரசியல் களத்துல எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாகத்தான் இந்த விஷயம் வந்து பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஒரு பக்கம் திமுக தன்னை அழுத்தம் கொடுக்கல, அழுத்தம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நான் ஒன்றும் அவ்வளோ பலகீனமான ஆள் இல்லைன்னு சொல்லி திருமாவளவன் அறிக்கை கொடுத்தாலும், நேற்றைய திருமாவளவனுடைய பேச்சை பார்க்கும் பொழுது நமக்கு வழக்கமான வரக்கூடிய சந்தேகம் வரதான் செய்யுது. இருந்தாலும் திருமா அவருடைய கூட்டணிகளை வந்து ரொம்ப ஹேண்ட் ப பக்குவமாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குறாரோ அப்படிங்கிற ஒரு அதை தக்க வைக்கிறதுக்கு ரொம்ப மெனக்கெடுறாரோன்ற மாதிரி ஒரு சந்தேகம் இரு இருந்தாலும் விஜயனுடைய ஸ்பீச்சையும் நம்ம வந்து அப்படியே ஜஸ்ட் லைக் தட்டி விட்டு போக முடியாத அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்கு. ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை மட்டும் நான் இங்கே மென்ஷன் பண்ணிடுறேன். நேற்று இந்த புத்தக வெளியீடு ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து சேட்டலைட் மீடியாஸில் டிபேட் வழக்கம் போல் ஏழு மணிக்கு ஒன்று எட்டு மணிக்கு ஒன்று டிபேட் ஷோ நடந்துட்டு இருக்கு. அந்த டிபேட் ஷோவில் கட் அந்த கட்சியினர் இருக்கக்கூடிய அந்த விசிக கட்சியை சார்ந்த எம்எல்ஏ ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை பேசுகிறார். அவர் வந்து திமுக அழுத்தம் கொடுக்குது திருமாவளவன் சொல்லி எப்படி சொல்லலாம்னு ஒரு ஆவேசப்பட்டு அவர் பேசுறாரு. ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பாளர், ஒரு சட்டமன்ற உறுப்பினர், விசிக கட்சியினுடைய மிக முக்கியமான பிரமுகர், அவர் கடுமையான விமர் vijay நோக்கி விமர்சனம் வைப்பதில் எந்த ஒரு மாத்த தவறுமே கிடையாது. ஆனால் அவர் நேற்று ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். நேற்று வந்த கூத்தாடி vijay இதை பற்றி பேசலாமா அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். இந்த வார்த்தை தான் இன்னைக்கு வந்து இவங்களை ட்ரிகர் பண்ணிவிட்டு இருக்கு, தாவேக்காவையும் தாவேக்காய் சார்ந்தவர்களையும் ட்ரிகர் பண்ணிவிட்டு இருக்கு. சரி, vijay கூத்தாடி தான், நேற்று வந்தவர் தான், நியாயமான ஒரு விமர்சனம்னே வச்சுக்கலாமே. திருமாவளவன் அன்பு தோழி கலகம்ன்ற படத்துல அவர் நடிக்கலையா, ஹீரோ ரோல்ல நடிக்கலையா, இல்லை முதலமைச்சராக அந்த படத்துல அவர் நடிக்கலையா, அவர் பண்ண சண்டை காட்சிகள் எல்லாம் இன்னைக்கு ட்விட்டர்ல போட்டு இவர் கூத்தாடினா அப்ப இவர் யாருன்ற கேள்வியெல்லாம் அங்க எழுப்பி கொண்டு தேவையில்லாத சில சர்ச்சைகளை வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு மத்தியில இந்த மாதிரியான தேவையில்லாத கருத்துக்களும் இப்போ வந்து பதிவாயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் திமுக தரப்புல சொல்லவே வேணாம், கடுமையான விமர்சனங்கள், கடுமையான எச்சரிக்கைகள் ஒரு பக்கம், விஜயை தாக்கி ஒரு பக்கம், அதாவது விஜய்க்கு எதிராக இருக்கக்கூடியவர்களை வைத்து அஜித் எவ்வளவு பெரிய நடிகர் தெரியுமான்னு ஆரம்பத்திலே அந்த கார் ரேஸ் விஷயத்திலலாம் போட்டாங்க. இப்போ அந்த மாதிரி என்னன்னா சிலர் அதிமேதாவிகளாக தற்குறிகளாக களத்திற்கு வராமல் பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்லி அமைச்சர் சேகர்பாபு வந்து ரொம்ப காட்டமான ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. நீ உங்களுக்கு என்ன தெரியும், நீ வந்து பேசுறீங்கன்ற மாதிரி அவர் கேட்குறாரு. களத்திற்கு போனவங்களுடைய நிலைமை என்னன்றது திமுகவில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். முந்தா நேற்று நடந்த சம்பவம் ஒரு ரெண்டு மூணு நாள் தான் அமைச்சர் பொன்முடி மேலே சேரை வாரி வீசின சம்பவம்லாம் களத்திற்கு போய் தான் நடந்துச்சு, சரிங்களா? அதுவும் நம்ம வந்து கவனத்தில் வச்சுக்கணும். அதே மாதிரி தாமோ அன்பரசனுடைய பேச்சு இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. அவர் வந்து ஒரு பொறுப்பு இல்லாமல் அதிகார திமிரில் அவர் பேசுகிறான்ற அளவுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து அவர் மீது கடுமையான விமர்சனங்கள் எல்லாம் வைக்கப்பட்டு வைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. களத்திற்கு போனாலும் இந்த பிரச்சனை இருக்குங்கிறதையும் இவங்க புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக ஆதவ் அர்ஜுனா அவருடைய அரசியல், அதே போல திருமா அவர்களுடைய அவர்கள் அணுகுமுறை, இதையெல்லாம் நாம் வைத்து நம்ம பார்க்கும் பொழுது vijay ஒரு கட்சியினுடைய தலைவர், அவர் பேசுறதுல அவர் ஒரு கட்சின்னு வந்துட்டாலே கூட்டணி அதெல்லாம் ஒரு மிக அத்தியாவசியமான ஒரு விஷயம். அது இந்திய அளவில் இல்லை, உலக அளவில் அது மிகப்பெரிய அது அரசியலில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். அது அவர் பேசுறாரு, ஓகே. ஆதவ் அர்ஜுனா ஏன் பேசணுன்ற ஒரு கேள்வி நமக்கு வரும்பொழுது விசிகா கட்சிக்குள்ளேயே அப்போ இரண்டு பிரிவுகள் இருக்குன்ற ஒரு சந்தேகத்தையும் நமக்கு ஏற்படுத்துது. ஆனால் இந்த இடத்துல நம்ம இதை வந்து பல இடங்களில் பொருத்தி பார்க்கணும். ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு பக்கம் வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசுறாரு, திமுகவை எதிர்த்து பல அறிக்கைகளை ட்விட்டரில் எக்ஸ்தலத்தில் வந்து ட்வீட் போடுறாரு. இன்னொரு பக்கம் அதே கட்சியை சார்ந்த வன்னியரசாக இருக்கட்டும், அதே போல் ரவிக்குமார் அவர்கள் எம்பியாக இருக்கட்டும், அதே போல் ஆளூர் ஷானவாசாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் திமுகவுக்கு ஃபேவராக பேசிட்டு இருக்காங்க. அதாவது திமுகவை வந்து விட்டு கொடுக்காத அளவுக்கு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எதிராகவும் பேசுறாங்க, இன்னொரு பக்கம் வந்து ஆதரவாகவும் பேசுறாங்க. அப்படின்ற பட்சத்தில் திருமாவளவன் அவர்கள் வந்து வெளிப்படையாக சொன்னார் இல்லையா, அது கட்சியில் இருக்கக்கூடிய கருத்து சுதந்திரம் அப்படின்னாரு. உண்மையிலேயே அது கருத்து சுதந்திரமாக திருமாவளவன் கொடுக்கப்பட்டிருந்தால் அவர் இன்னும் தன்னை வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு இடத்துல அவர் உயர்த்திக்கிட்டாருன்ற ஒரு விஷயம் தான் இங்கே வந்து நம்ம பேச வேண்டியது இருக்கும். உண்மையிலேயே கருத்து சுதந்திரம் தான் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு வந்து திருமா அவர்கள் வந்து அந்த உரிமை அவங்களுக்கு கொடுத்திருந்தாருன்னா நிச்சயமாக திருமா அவர்கள் போற்றப்பட வேண்டிய ஒரு நபராகத்தான் இருப்பார். ஆனால் இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. ஒருவேளை ஆதவ் அர்ஜுனாவை இந்த பக்கம் பேச வச்சுட்டு அந்த பக்கம் திமுகவையும் கொஞ்சம் சால்வ் பண்றதுக்காக இந்த வன்னி அரசு அதே போல வந்து ஆளூர் ஷானவாஸ் இவர்களை போன்ற நபர்களை பேச வச்சு திரும்ப ஒரு வேளை வியூகம் வகுத்து வேற ஏதாவது ஒரு ஃபுல்லாக கேம் சேஞ்ச் பண்ணுறதுக்கான வேலையை இறங்கியிருக்காருன்ற ஒரு சந்தேகத்தையும் இங்கே நமக்கு வந்து ஏற்படுத்துகிறது. ஒட்டுமொத்தமாக இந்த பிரச்சனையை பார்க்கும் பொழுது இது பிரச்சனையே கிடையாது, இது ஒரு சர்ச்சை. இந்த சர்ச்சையை பார்க்கும் பொழுது என்ன நமக்கு புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, விஜய்க்கு கூட்டணி கட்சியினுடைய தேவை இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தெளிவாக புரிகிறது. எல்லாரும் மேடையில் நின்று சொல்லலாம், அதாவது எங்கள் தலைமையில் தான் ஆட்சி, எந்த ஒரு இது இல்லாமல் நாங்கள் மட்டும்தான் இதை ஆட்சி அமைப்போம், அதாவது நாங்கள் மட்டும்தான் வந்து எல்லாத்தையுமே லீட் பண்ணுவோம்னு நம்ம பேசலாம். ஆனால் தமிழக தமிழக நீரோட்டம் என்பது கூட்டணிகளினுடைய ஒன்றா நீங்கள் சேர்ந்து பயணித்தாதான் அந்த நீரோட்டத்தில் உங்களால் ஓட முடியுன்றதை vijay தெரிஞ்சுக்கிறதால தான் திருமாவளவனுடைய வரவை அவர் ரொம்ப எதிர்நோக்கி காத்து கொண்டு இருக்கிறாரோ அப்படிங்கிற சந்தேகத்தை நமக்கு ஏற்படுத்துகிறது. நேற்று அவர் சொன்ன அந்த விஷயமும் கூட இந்த கூட்டணி கணக்கை வச்சு தான் வந்து திமுக இன்னைக்கு வந்து பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த கற்பனை எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடுபடாது. இல்லை vijay சொன்ன ஒரு விஷயத்தோட நான் இந்த வீடியோ நான் நிறைவு செய்கிறேன். மக்கள் உணர்வுகளை மதிக்க தெரியாத, மக்களுக்கு அடிப்படை சமூக நீதியான பாதுகாப்பை கூட உறுதி செய்ய இயலாத கூட்டணி கணக்குகளை மட்டுமே நம்பி இருமாப்புடன் இருநூறு வெல்வோம் அப்படின்னு சொல்லக்கூடிய எகத்தாள முழக்கமிடும் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்களுடன் சேர்ந்து நான் விடும் எச்சரிக்கை அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. முடிச்ச உடனே நீங்கள் உங்களின் சுயநலுக்காக நீங்கள் உங்களின் சுயநலனுக்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் உங்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த விஷயம் இந்த இடத்துல அவர் சேர்த்து சொல்லியிருக்காரு. திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு த்ரெட்டாக vijay அவர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக இந்த சம்பவத்தையும் பார்க்கலாம். இந்த சம்பவத்துக்கு பிறகாக திமுகவினர் பேசக்கூடிய அந்த விமர்சன பேச்சுகள், சர்ச்சையான பேச்சுகளையும் நம்மளால பார்க்க முடிகிறது. ஒட்டுமொத்தமாக ஒரு புத்தக வெளியீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் மூலமாக மிகப்பெரிய ஒரு அரசியல் ஒரு ஒரு ஸ்டண்ட்டையே இன்னைக்கு வந்து நடத்தியிருக்கிறார் ஆதவ் அர்ஜுனா. கிட்டத்தட்ட அவரும் ஒரு இந்த கதையில ஒரு one of the second hero தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தடுத்து என்ன சொல்றாரு, ஏன்னா இந்த கருத்துக்கு ஆதவ் அர்ஜுனா பேசிய கருத்துக்கு திருமா அவர்கள் வந்து அவர்கிட்ட நாங்கள் உரிய விளக்கம் கேட்டோம். அதே போல கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் எல்லாம் அழைத்து இது இது பற்றி நாங்கள் வந்து கலந்துரையாடுவோன்ற மாதிரி ஒரு பக்கம் பேசியிருந்தாலும் ஏற்கனவே இது திரும்ப சொல்லியிருந்தாரு. ஆனால் என்ன நடவடிக்கை எடுத்தாருன்னு தெரியல. நம்ம அந்த உதயநிதியுடைய சர்ச்சையிலேயே அவர் சொன்னார். பட் இதுவும் அதே மாதிரி தான் சொல்லியிருக்கிறாரு. என்ன நடக்குது, என்னென்ன விஷயங்கள் அடுத்தடுத்து நகரப்போகிறார், அடுத்தடுத்த நகர்வுகள் என்னவாக இருக்கிறது, vijay என்ன அடுத்த அடி எடுத்து வைக்க போகிறார், ஏன்னா விஜய்க்கும் சில வேண்டுகோள்லாம் விடுக்கப்பட்டிருக்கு, களத்துக்கு நேரடியாக நீங்கள் போய் பார்க்கணுன்ற அளவுக்குலாம் இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காரு. நீதிபதி ஜஸ்டிஸ் சந்துரு, முன்னாள் நீதிபதி கூட அந்த விஷயத்தை அவர் குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு. இப்படி பல விஷயங்கள் ரொம்ப காரசாரமாக நடந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து என்ன நடக்குதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.